அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump விதித்துள்ள வரி குறித்துதான் உலகமே தற்போது பேசி வருகிறது. அதிலும் குறிப்பாக China-வை கட்டம் கட்டி அடிக்கும் வகையில் america விதித்துள்ள அறிவிப்பு இரு நாடுகள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் China-வை america வரி விதிப்பை தாண்டி மற்றொரு வகையிலும் அடித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump China மற்றும் ஹாங்காங்கிலிருந்து வரும் குறைந்த மதிப்பு இறக்குமதிகளுக்கான வரி இல்லாத De Minimis விதியை ரத்து செய்யும் உத்தரவை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். இது சீனா ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக உள்ளது. 2025 மே 2ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் இந்த கொள்கை மாற்றம் America விற்குள் சட்டவிரோதமாக நுழையும் ஓபியாய்டுகள், குறிப்பாக ஃபென்டானிஸ் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய உத்தரவின்படி சர்வதேச அஞ்சல் அமைப்பில், அதாவது ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு பார்சல் அனுப்ப வேண்டும் என்றால் வரி தணிக்கைக்கு பின்புதான் அனுப்ப முடியும். ஆனால் America வில் சர்வதேச அஞ்சல் அமைப்பு கட்டுப்பாட்டிற்கு வெளியே வரி இல்லாத பார்சலை அனுப்ப அப்பார்சலின் மதிப்பு $800 அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும். $800க்கு குறைவாக மதிப்புடைய அனைத்து பொருட்களும் வரி இல்லாமல் America வுக்கு அனுப்ப முடியும். ஆனால் இப்போது China மற்றும் ஹாங்காங்கில் இருந்து வரும் அனைத்து பார்சல்களுக்கும் வரிகள் மற்றும் தணிக்கைக்கு உட்படுத்தப்படும். மேலும் சர்வதேச அஞ்சல் நெட்வொர்க் மூலம் அனுப்பப்படும் பார்சல்களுக்கு 30% வரியை அல்லது ஒரு பார்சலுக்கு குறைந்தபட்சம் $25 கட்டணத்தை செலுத்த வேண்டும். இது 2025 ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு $50 உயர்த்தி இரட்டிப்பாக்கப்படும். இப்படி China மற்றும் ஹாங்காங்கிலிருந்து வரும் அனைத்து பார்சல்களுக்கும் வரி விதித்து america கல்லாக்கட்ட உள்ளது. இந்த வழிமுறையை பயன்படுத்தி பல சீன நிறுவனங்கள் நேரடியாக பொருட்களை குறைந்த விலையில் அமெரிக்க மக்களுக்கு விற்பனை செய்து வருகிறது. தற்போது புதிய கட்டணம் மற்றும் தணிக்கைக்கு உட்படுத்தப்படுவது வாயிலாகவும் சீன நிறுவனங்களுக்கு செக் வைத்துள்ளது america. De Minimis விதி மூலம் உலகம் முழுவதிலும் இருந்து $800க்கு குறைவான மதிப்புள்ள பார்சல் மீது இறக்குமதிகள் வரியை அல்லது சுங்க வரிகளுக்கு உட்படுத்தப்படாமல் America விற்குள் பொருட்களை அனுப்ப அனுமதித்தது. இந்த விதிமுறை ஆரம்பத்தில் America வில் வர்த்தக செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தவும் சிக்கல்களை குறைக்கவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை பயன்படுத்தி உலகளவில் இருக்கும் சிறு வணிகங்கள் மற்றும் நுகர்வோருக்கு குறைந்த கட்டண சரக்கு போக்குவரத்தை எளிதாக்கியது. ஆனால் இந்த விதியை வெளிநாட்டு விற்பனையாளர்களால், குறிப்பாக China வில் உள்ளவர்களால் வரி விதிப்பில் இருந்து தப்பிக்கவும் மலிவான பொருட்கள், போலியான பொருட்கள் மற்றும் சட்டவிரோத பொருட்களை அமெரிக்க சந்தைக்கு கொண்டு வர பயன்படுத்தப்படும் ஒரு ஓட்டையாக மாற்றியுள்ளது என trump அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இதனாலேயே தற்போது ரெசிப்ரோக்கல் வரி விதிப்புடன் De Minimis விதியையும் trump நிர்வாகம் ரத்து செய்துள்ளது.